மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
இந்த பாட்டு கேட்கும்போது அம்மனே தானா வந்துருவாங்க போல இருக்கு.
ஏன் கோமதி திடீர்னு எனக்கு கோயிலுக்கு வந்திருக்கா?
என்னமோ மனசுக்கு கோயிலுக்கு போகணும்னு போல தோணுச்சுங்க.
பசங்களெல்லாம் கூட்டின்னு வந்திருக்கலாம், நாம மட்டும் வந்திருக்கோம்.
எங்க அவங்க தான் ஒரு ராதிகா கூட போயிருக்காங்களே, பிள்ளைய எடுத்துட்டு வரேன், மாங்காய் எடுத்துட்டு வரேன்னு. அவங்களாம் கிளம்பி வரத்துக்குள்ள கோயிலே மூடிட்டு போயிடுவாங்க.
பசங்களுக்கும் காலேஜ் லீவ் விட்டாங்க. ஆ அங்கங்கே கூட்டின்னு போனால் பரவாயில்ல, வீட்லயே இருந்தா அதுங்க கும்பல் அடிக்காது.
ஏங்க அதுங்கெல்லாம் கூட தான் நான் கடைக்கு போக போறேன். பத்ததுக்கு ஊட்டிக்கு வேற போகிறேன். பசங்க வீட்லயே இருக்க போதுங்க.
சரி சரி, கடைக்கு போயிட்டு சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வாங்க.
ஆ வந்து தாங்க மதியத்துக்கு சமைக்கணும், சீக்கிரமா போயிட்டு வந்துடுவேன்.
கோயிலுக்கு வந்தா கொஞ்சம் பூ வச்சுன்னு வரணும்னு தெரியாத உனக்கு?
எங்க அர்ச்சனை தட்டு வாங்கும் போது வாங்கலான்னு பார்த்தா மறந்துட்டேன்.
சாமி கிட்ட வச்ச பூ கொடுத்துருக்காங்களே, எடுத்து தலையில வை.
இருக்கட்டுங்க, பசங்களுக்கு போய் கொடுக்குறேன்.
நீலாம் சொன்னாலாம் கேட்க மாட்டேன்,
எங்க என்ன பண்றீங்க?
கம்முன்னு இரு.
எங்க பார்த்து பார்த்து முடிய இழுக்காதீங்க, வலிக்குது.
ம் ம் இப்போ எவ்வளோ லட்சணமா இருக்குது.
ஆமா, இவருக்கு இப்பதான் புது மாப்பிள்ளை நினப்பு.
ஏன் மாமனுக்கு என்ன குறை?
ஏங்க இது கோயிலுக்கு கொம்மன் வாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் போனா பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆ இப்பதான் மாப்பிள்ளை மாதிரி ஆடி நிற்பாரு.
எனக்கு நீ எப்பவுமே மகாராணி தானே.
ம் சரி சரி. கோயிலில் பிரசாதமா சக்கரை பொங்கல் கொடுத்துருக்காங்க. எங்க அப்படி ஓரமாக உட்காந்து சாப்பிடலாமா?
இவன் சக்கரை பொங்கல் நீ வீட்டில் போய் பொறுமையாக சாப்பிடு. நான் போய் கடை திறக்கணும், எனக்கு ஒரு மணி ஆயிடுச்சு. நீ கோயிலுக்கு கூப்பிட்டேன்றதுனால வந்தேன் நான்.
ஆமா, நீங்க கோயிலுக்கு வந்ததே பெரிய விஷயம். இல்லை வேற எங்க பொறுமையா இருந்துட்டு போவீங்க. சரி வாங்க வீட்டுக்கு போலாம்.
ம் சீக்கிரம் வா, உனக்கு கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு நான் வேறு கிளம்பணும்.
ஒத்தையா வீட்டில் உட்காந்துக்கிறதுக்கு வெட்டு வெட்டுன்னு இருக்கு. ம் கோயிலுக்கு கூப்பிட்டாங்க போயிருக்கலாமா? நடக்க முடியல, கால் வலிக்குது. இங்க பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா? நான் வீட்டில் வயசானவங்களை ஒருத்தி தனியாக விட்டுட்டு வந்துருக்கிறோமே, டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வரலாம் அதெல்லாம் கிடையாது. வீட்டை விட்டு வெளியில போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா போதும். காலையில் போயிட்டு நைட்டுக்கு தான் வருவாமா வீட்டுக்கு. இவன் வேற போய் கடையை திறக்கணும்னா இவனும் போயிருக்கலாம் கூட. நான் டைம் ஆகுது ஏதாவதுன்னு ஒன்றும் இருக்காது. பொண்டாட்டி பக்கத்தில் இருந்தால் போதும் அவனுக்கு, உலகத்தையே மறந்துடுவான். இவரும் பொண்ணை பார்த்துட்டு வர சொல்லிட்டு போனார். போவாத போவாதான்னு சொன்னேன். எங்கன்னா சொல்கிற பிச்சு கேட்டாதானே போய் அசிங்கப்பட்டு வந்தால் தான் அவர் திருந்துவார். எத்தனை வாட்டி அசிங்கப்பட்டு அவர் திருந்த மாட்டார். நான் இனிமேல் போக மாட்டேன்ப்பா, பொண்ணு பக்கத்துக்கலாம். அவர் மட்டும் போயிட்டு வரட்டும். வந்து அவங்க மாமியார் இதை சொன்னாங்க அதை சொன்னாங்க என்கிட்ட எதனா சொல்லட்டும். அதுக்கப்புறம் இருக்குது அவருக்கு சரி. என்னத்த வெளியிலே உட்காந்து நிற்கீங்க? வாடி வா. வீட்டில் ஒருத்தி தனியாக விட்டுட்டு போனோமே, போனோமா வந்தோமான்னு இருக்க மாட்டியா? கோயிலில் அப்படியே உட்காந்துங்க. வீட்டில் பசங்க இருந்தால் கூட பரவாயில்ல, யாருமே இல்லை. எவ்வளோ நேரம் இந்த விட்டத்தையே பார்த்து உட்காந்து இருக்கிறது நானே? அதுக்கு தான் அவங்களே கோயிலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன், நீங்கள் தான் வர மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அம்மனுக்கு என்ன அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க தெரியுமா? இந்த மாசத்துல பத்து நாள் திருவிழா நடக்குது அத்தை. மறந்தே போயிட்டல நம்ம? ஆமா, அறுபத்தி மூணு நாயன்மார் திருவிழா நடக்கும், தேர் திருவிழா நடக்கும். மறந்தே போயிட்டோமே. அதான் கூட ஏற்றிருக்காங்க. இனிமேல் தான் திருவிழா ஆரம்பிக்க போறாங்க போல இருக்கு. அப்போ ஊரே பாட்டம் கச்சேரியுமா தான் இருக்கும். என்னங்க அத்தை, கோயிலில் சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, சாப்பிடுங்க. என் கோமதி, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளா? இல்லையா அத்தை, அதுக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்கே. ஏன் அத்தை அப்படி கேட்குறீங்க? இல்லை பிறந்த நாள், அதனால தான் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தேன் நானே. ஐயோ பிறந்த நாள் சொல்லிட்டு போக மாட்டேனே. அத்தை அதில் மல்லிப்பூ இருக்கு பாருங்க, வச்சுக்கோங்க. அம்மா தாயே, சக்கரை பொங்கல் எடுத்து கொஞ்சம் வாயில போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. கோயில் பிரசாதம் நல்லா தான் இருக்கும். பசங்களுக்கு கொடு, எனக்கு வேணாம். அத்தை கோயில் பிரசாதம் தான் வேணாம்னு சொல்லாதீங்க, சாப்பிடுங்க. இது எனக்கு பல்லு ஒரு மாதிரி இருக்குடி, இனிப்புலாம் சாப்பிட்டோன்னு வச்சுக்க பல் வலி வந்துடும். அதெல்லாம் ஒன்றும் வராது, கொஞ்சம் நேரத்தை வாயில போடுங்க. இங்கன்னா சொல்ற பிச்சு கேட்குறாளா? இவ கிளம்பி ரெடியாக தான் நிற்கிறா போல இருக்கு. நம்ம தான் லேட்டாக வந்துட்டு இருக்கோம். கோமதி, ஓ பரிமளாக்கா வாக்கா வாக்கா. கிளம்பிட்டியா? பஸ் உள்ள போயிருக்கு, போய் திரும்பி வரதுக்குள்ள போய் பிடிக்கலாம் வா. போனா அடிச்சுக்கா போனே இருக்க மாட்டேங்கிற. பஸ் உள்ள போய் அஞ்சு நிமிஷம் ஆகுது, போய் திரும்பி வந்துருவான் அவ. இவ எங்க கூப்பிட்டு இருக்கா? கட்ட பையில எடுத்துட்டு வந்திருக்கா? ஏக்கா சொல்ல மறந்துட்டேங்க உங்ககிட்ட. அதெல்லாம் பஸ்ல போகும்போது பேசிக்கலாம் வா. ஐயோ அக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்க, நம்ம ஒன்பது மணி பஸ்ஸுக்கு போக தேவையில்ல, பதினோரு மணி பஸ்ஸுக்கா போலாம். என்னது பதினோரு மணி பஸ்ஸுக்கா? இல்லை ஒன்பது மணி பஸ்ஸுக்கு போனா தானே பதினோரு மணி பஸ்ஸுக்கு திரும்பி வர முடியும். வந்து வீட்டில் எனக்கு நிறைய வேலை இருக்கு, மாடெல்லாம் வேற போய் பார்க்கணும், எனக்கு வேலை இல்லையா? ராதிகா பசங்க எல்லாம் வரேன்னு சொல்லிருக்காங்க. ஊட்டிக்கு போறோம்னா அதுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கணுமா, பேக்லாம் வாங்கணுமா, அதனால எல்லாரும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களையும் கூட்டு போயிட்டு வந்துடலாம். அவங்களாம் வேற வராங்களா? ஆமாக்கா, அவங்க ராதிகா வீட்டுக்கு போயிருக்காங்க, பிள்ளைய மூலமாங்களா அத்தனை வாரத்துக்கு. அவங்க வந்தோடனே அவங்க கிளம்பி பதினோரு மணி பஸ்ஸுக்கு போகலாம். இல்லையே காலையில் நாலு மணிக்கெல்லாம் இருந்து மடமடன்னு வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒன்பது மணி பஸ் பிடிக்கணும், அறக்க பறக்க ஓடி வந்து இருக்கு. நீங்க என்ன அசால்ட்டா சொல்ற பதினோரு மணி பஸ்ஸுக்கு போகலான்னு. ஒன்பது மணி பஸ்ஸுக்கு போயிட்டு பதினோரு மணிக்கு ரிட்டன் வந்தா இருக்க நம்ம மிச்ச வேலையை பார்க்க முடியும். என் வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கு தெரியுமா உனக்கு? இது வேற வந்து வேற என் வீட்டுக்காரருக்கு சாப்பிட திரும்ப கொடுக்கணும் நான். ஐயோ அண்ணனுக்கு வேற சாப்பிட கொடுக்கணுமா? என் காலையில கொடுத்து அனுப்பக்கூடாது? ஆ பதினொரு மணிக்கா திரும்பி வந்துருமே, எத்தனை போய் கொடுக்கலாம் சொல்லிட்டு அவருக்கு நான் கொடுக்கல. இப்போ எதுக்கு என்ன பண்ற நீ? நேற்று சாயங்காலமே நான் அவர் கூட போயிட்டு வந்திருப்பேன். நீ தான் சொன்ன காலையில ஒன்பது மணி பஸ்க்குலாம் போலாக்கா, காய்கறி வாங்கி வந்துடலாக்கா போயிட்டு அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து சொன்னா ராதிகா வந்து பசங்க வராங்க, எல்லாரும் துணி எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும் சொல்றாரு. யாரையுமே நம்பது கிடையாது. எந்த வேலையா இருந்தாலும் நானே தனியாக பார்த்துப்பேன். யாரன்னா கூட்டு சேர்த்துன்னு வச்சுக்க அப்படியே என் வேலையே கெட்டு போயிடும். ஏண்டியா பஸ் தான் உள்ள போயிருக்கல, போ நீ மட்டும் போயிட்டு போ. அதான் பண்ண போறேன். இனிமே எவ கூட சேரப்போது கிடையாது. நான் உண்டு என் வேலை ஒன்று இருக்க போறேன். நேற்று சாயங்காலமே என் வீட்டுக்காரர் போயிருந்தாலும் ஸ்கூட்டரில் போயிட்டு அப்படியே வந்து எடுத்து வந்து வாசல்ல இறக்கியிருப்பாரு. இவ்வளோ நம்பலாம் பார்த்தியா? இதுதான் எனக்கு. அக்கா கோச்சிக்காதீங்க, ராதிகா பசங்க தான் சொல்கிறாங்க போய் ட்ரெஸ் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி போனோம்னா அப்படியே ட்ரெஸ்லாம் எடுத்துக்கின்னு பேக்கில் வாங்கிக்கின்னு அப்படியே பசங்க இந்த வளையல் மணிலாம் வாங்கணும்னு சொன்னாங்க. அவங்க ஊட்டிக்கு வர மாதிரி இல்லை, ஏதோ கல்யாணத்துக்கு போகிற மாதிரி ஆடின்னு இருக்காளுங்க. அப்படியே காய்கறி கொஞ்சம் வாங்கி வந்துடலான்னு பார்த்தேன். ஏம்மா யாருன்னா எப்படின்னா போங்க, நான் போய் பஸ்ஸை பிடிக்கிறேன். அக்கா தக்காளி வெங்காயம் எவ்வளோ விற்கணும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லுங்கக்கா. ஆமாம் ரொம்ப முக்கியம். உன் ஃபோன் அடுத்த ஊர் கைக்கு போடுறேன். பத்து வாட்டி ஃபோன் பண்ணாலும் இருக்க மாட்டாங்க, ஃபோன் பண்ணி வர சொல்லணுமா? நம்ம கோமா போகிறாங்க போல இருக்கு. நம்ம என்ன பண்ணுறது? இவங்க கூட கா காய்கறி வாங்குறது கடைக்கு போகலான்னு பார்த்தோம். பார்த்தா இப்போ ராதிகா பசங்கள்லாம் நம்மளாம் துணி வாங்கிறதுக்கு போகணும், அது வாங்க போகணும், இது வாங்க போகணும், பதினொரு மணி பஸ்க்காக போகலான்னு சொல்லிட்டாங்க. ஏண்டியா முன்னாடியே உனக்கு தெரியும்ல? எனக்கு என்ன அது தெரியும், இப்போ காலையில் தான் தெரியும். நேற்று சாயங்காலம் அவங்க காய்கறிக்கு வாங்குறதுக்கு அவங்க வீட்டுக்கார கூட போகிறேன்னு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன் காலையில் ஒன்பது மணிக்கு நீ நான் போயிட்டு வந்துடலாக்கா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் பார்த்தா ராதிகா பசங்களாம் வரேன்னு சொன்னாங்க. இதெல்லாம் முன்னாடியே தெரியுமாண்ணா எனக்கு? அவள் அவங்க வீட்டுக்கார கூட போகிறேன்னு தான் சொன்னா. போடுற சொல்லிட்டு விட வேண்டியது, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வரலாம் வந்து எப்படி கத்திட்டு போறாப்ப. நான் மட்டும் தனியாக போகணுமே, சரி பரமக்கா கூட போயிட்டு வந்துடலாம்னு பார்த்தேன். கடைசியில் இந்த மாதிரி ஆயிப்போச்சு. அதுக்கு தான் கூட்டு சேராதீங்க, அவங்க வேலையை தனித்தனியாக பாருங்கன்னா எங்க சொல்ற வச்சு கேட்குறீங்க? அத்தை ஃபோன் சார்ஜ் போட்டு போனேனே, ஃபோன் அடிச்சா எடுத்து பேச மாட்டீங்களா? ஃபோனில் எதுவும் வரலையே, ஏதோ பாட்டு தான் பாடி இருந்தது உள்ள. இந்த பசங்க அதை தான் மாற்றி வச்சுக்குதுங்க பாட்டு. அதான் ரிங்கு. நான் ஏதோ பாட்டு தான் பாடுது போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். பரிமளக்கா அத்தனை வாட்டி ஃபோன் பண்ணியிருக்காங்க. எனக்கு நடி தெரியும் அது ஃபோன் தான் பாடுதுன்னு சொல்லிட்டு நான் ரேடியோவில் பாடுதுன்னு நினச்சேன். என்ன பதினோரு மணி பஸ்ஸுக்கு கடைக்கு போகிறேன்னு சொல்றீங்க, வந்து எப்போ சமையல் செய்யறது? இப்போ செஞ்சு வச்சுட்டு போயிடு. அத்தை கடையில் போய் தான் காய்கறி எல்லாம் வேணும், வரும்போது மீன் கறி ஏதாவது வாங்கி வந்து தான் சமைக்கணும். இப்போ செஞ்ச காரக்குழம்பு வச்சுட்டு போட்டா உருளைக்கிழங்கு போட்டா. ஐயோ காரக்குழம்பா? காரக்குழம்பு வேணாம், நீ வரும்போது எதனா வாங்கி வா. ம் அதுக்கு தான் சாதம் மட்டும் வேணா வச்சு வச்சுட்டு போகிறேன். சாதம்லாம் நான் வச்சு வச்சுக்கிறேன். அரிசி கழுவி வைக்கிறது பெரிய வேலையா? சாதம் மட்டும் நான் வச்சு வைக்கிறேன், வந்து குழம்பு வச்சுட்டு எதனா வாங்கி வா செய்யறதுக்கு. ம் சரி அத்தை. இன்னும் ராதிகா பசங்களாம் வரலையா? யாரும் வரல, அதை தனியாக விட்டு விட்டு உட்காந்துக்க சொல்றேனே. ராதிகா மாமியார் கூட ஆக்கணும், அவங்களும் அங்கே தான் போயிருப்பாங்க. சரி உள்ள வாங்க, எதுக்கு வெயிலில் உட்காந்துருக்கீங்க தெரியலையே.
என்ன இந்த தேங்காய் எவ்வளோ வாங்கினேன்? இந்த செட்டு அப்படியே எண்பது ரூபா. இது எண்பது ரூபா? ஏடி நம்ம வீட்லயே நிறைய பூ இருக்குது. அவங்க கடை வச்சிருக்காங்க. நாங்கள் தேங்காய் எத்தனை சொல்ல அதை விட்டுட்டு எண்பது ரூபா கொடுத்து அர்ச்சனை வாங்கியிருக்கியா? நம்ம வீட்டுக்குன்னா கடையில இருந்து எடுத்து சொல்லியிருக்கலாம். கோயிலுக்கு தானே. அங்கே கோயிலில் வந்து வரவங்க போகிறவங்க ஏதாவது வியாபாரம் பண்ணாதான் அங்கே கடை வச்சிருக்கவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதை நம்பி தானே அவங்க கடை வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருந்து எடுத்துன்னு போயிட்டா அவங்க கடை வச்சிருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்க வேணாம். அதுவும் நம்ம ஊர் சின்ன ஊர். இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமி கிருத்திகை எதனா வந்தால் தான் கூட்டம் அங்கே போவோம். ஆ அந்த நம்பி அங்கே ஒரு பாட்டி வேற கடை வச்சிருக்காங்க. சரி அந்த பாட்டிக்கு ஒரு பத்து ரூபா கிடைக்கட்டுமே சொல்லிட்டு தான் அங்கே போய் அர்ச்சனை வாங்கினேன். இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க பூவு தேங்காய் எடுத்துன்னு போயிருப்பேன். ஆனால் எண்பது ரூபாய் ரொம்ப அதிகண்டி. அத்தை ஒரு தேங்காவே ஐம்பது ரூபா விற்கிது. பூ எவ்வளோ விலை விற்கிது இந்த வெயில் காலத்தில்? இந்த வாழைப்பழம் ரெண்டு, வெத்தலை பாக்கு, ஆ இதெல்லாம் போட்டோம்னா நூறுரூபாய்க்கு மேலே வருது. அந்த பாட்டி எனக்கோசம் இருபது ரூபா கம்மி பண்ணி எண்பது ரூபான்னு கொடுத்துச்சு. அர்ச்சனை வாங்கி அங்கேயே செருப்பு விட்டுட்டு போய் சாமி கும்பிட்டு வந்தான். ஆமாம் நீ சொல்கிறது சரிதான். கோயில் வாசலில் வந்து கோயிலுக்கு வரவங்க ஏதாவது வியாபாரம் பண்ணுவாங்க சொல்லிட்டு தான் வயசானவங்க கடை வச்சிருக்காங்க. நம்ம வீட்டில் இருந்து எடுத்துன்னு போயிட்டா பாவம்ல அவங்களாம். ஆமாம் கோயில் வாசலில் வந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு விற்பாங்க. அதான் அவங்களுக்கு லாபம். நம்மளால ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா லாபம் தான் அவங்களுக்கு கிடைக்கட்டுமே. என்ன அது ஒரு புண்ணியத்துலேயே வராதா? ம் சரிதான் சரிதான். தேங்காய் நல்லா முத்தலாக தான் இருக்குது. நான் திருப்பூர் முருகர் கோயிலுக்கு போனால் கூட அத்தை அந்த தேங்காய் பழம் விற்கிறாங்க பாருங்க அந்த லைனில் அங்கே ஒரு வயசான தாத்தா பாட்டி கடை வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட தான் வாங்குவேன். மற்ற யார்கிட்டயுமே வாங்க மாட்டேன். ஏன்னா வயசானவங்க கடை வச்சிருக்காங்களே, ஆ அவங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா நம்மளால ஒரு லாபம் கிடைக்குமே சொல்லிட்டு அங்கே தான் வாங்குவேன். எப்பயுமே எப்போ போனாலும் அங்கே தான் வாங்குவேன். என்ன திருப்பூர் முருகர் கோயில் சொன்னோன்னா ஞாபகம் வருது. கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுதுடி. ம் இந்த ஊரில் இருக்க கோயிலுக்கு பக்கத்து ஊரில் இருக்க கோயிலுக்கே வர மாட்டேங்க, கால் வலிக்குதுன்னு சொல்றீங்க. இல்லை வேறு திருப்பூர் முருகர் கோயிலுக்கு எப்படி வருவீங்க? இதே கால் வலியில ரெண்டு நாள் சரியாயிடும். ஒரு நாளைக்கு போயிட்டு வந்துடலாம். ம் சரி சரி போயிட்டு வரலாம். பஸ் இப்போ தான் வெளியில போகுது. பரிமளுக்கு அந்த பஸ்ஸை பிடிச்சிட்டு இருக்குமா? என்ன அவ போய் பத்து நிமிஷம் ஆகுது பிடிச்சிட்டு இருப்பா. பாவம் என்ன திட்டினே போவாங்க. இனி அங்கேயே ஏன் பார்த்து இருக்கவா? உள்ள போலாம். ம் போலாம் அத்தை. ஏன் மேலே உனக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே இருக்காதா?
உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேன்.
அதுக்காக உன்னை கடத்த சொல்லி உங்க அப்பா கிட்டே காசு கேட்டு அதை வச்சு நீ கல்யாணம் பண்ண போறியா?
ஆமாம், அவர்கிட்ட தான் நிறைய பணம் இருக்குது, அவர்கிட்ட தான் கேட்க முடியும்.
இதெல்லாம் உனக்கு தேவையா? எங்க அண்ணி தான் அறிவு இல்லாம எதனா ஒன்று பண்ணின்னு இருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து நீயும் பண்ணின்னு இருப்பாளா?
இதை விட்டால் எனக்கும் வேற வழி தெரியல.
ஏன் உங்க அப்பா சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? நல்ல வசதியா நூறு சவராக போடுறவங்க, பணம், வீடு பங்களா எல்லாம் கொடுக்குறவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே?
வாயை மூடு. இந்த ஜென்மத்தில் என்னோட பொண்டாட்டினா அது நீ மட்டும்தான். மற்றவங்க யாரையும் என்னால் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது.
நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை
உனக்கு என்ன இப்போ? ஆ என்னை கடத்த சொல்லி எங்கள் அப்பா கிட்ட காசு வாங்க சொன்னதுன்னு உனக்கு தப்பாக தெரியுது. நான் எங்கள் அப்பா கிட்ட சம்மந்தம் வாங்கின்னு வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
விமல்.
நீ எதுவும் சொல்ல வேணாம். இன்னைக்கு வீட்டுக்கு போய் இருக்கு பாரு எல்லாருக்கும்.
இந்த விமல் ஏன் சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான்.
என்னாச்சு விமல் என்ன சொன்னா?
அண்ணி நீங்க பண்ணதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. நீ ஏன் இந்த மாதிரி பண்றீங்க?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ என்ன சொல்லிட்டு போயிருக்கான்?
அவங்க அப்பா கிட்ட பேசி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கினாலும் சொல்லிட்டு போயிருக்கான்.
ம் பேசட்டும் பேசட்டும். ஆமாம் விமல் என்ன கடத்தி வச்சிருக்கேன்னு உனக்கு ஏன் சொன்னது?
விமலுக்கு நான் ஃபோன் பண்ணேன், விமல் தான் சொன்னான்.
ஆனால் உங்கள் ரெண்டு பேரையும் வச்சுக்கினேன் ஒரு திருட்டு வேலை கூட ஒழுங்காக செய்ய முடியாது. நாங்கள் எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தோம், மொத்தத்தையும் ஒரே ஃபோனில் முடிச்சிட்டான். அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவான்னு பார்த்தா உனக்கு ஃபோன் பண்ணி வச்சுருக்கிறேன்.
அண்ணே நீங்க இதே மாதிரி பண்ணிருங்க, அண்ணன் கிட்ட சொல்றேன்னா இல்லையான்னு பாருங்க உங்களை.
ஏம்மா இவ்வளோ நல்லதுக்கு பார்த்தா இவன் எனக்கே வேட்டு வச்சிருவா போல இருக்குது. அதுக்கு தான் யாருன்னா எப்படின்னா போட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும் போல இருக்குது.
அவங்க அப்பா சம்மதிப்பாரா? அதுக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கே தெரியும். நம்ம இப்படி அவையார் மாதிரி சுற்றி கிடக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும்.
இப்படிலாம் பேசினா எங்கள் முயற்சி நாங்கள் கைவிட்டுடுவோமா? இப்போ உங்கள் அண்ணன் கிட்டனா சொல்லு, உங்கள் அம்மா கிட்டனா சொல்லி, யார்கிட்டனா போய் சொல்லிக்கோ. உனக்கும் விமலுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்காம நான் அடங்கவே மாட்டேன்.
சரி, அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். இந்த கோமதி ராதிகாவெல்லாம் பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆகுது. அதுங்களாம் ஊரில் தான் இருக்குதுங்களா? ஊரை விட்டு எங்கன்னா காலி பண்ணிட்டு போயிடுச்சுங்களா? ஒன்றும் தெரியலையே, போய் பார்க்கலாம்.